ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா மதியானம்? இங்க பாருங்க, ரெண்டு பாவமாக உட்காந்துருக்கு. ஏம்மா என்ன வேணும் கேட்கறதுக்கு கண்ணை மூடி பதில் சொல்லுவா. என்னம்மா வேணும்? ஆ, சாப்பாடு வேணுமா? ஃபிஷ் வேணுமா? மீன் ஃபிஷ்ஷு வேணுமா? ஃபிஷ்ஷு சாப்பாடு வேணுமா? அம்மா குட்டிக்கு ஃபிஷ் சாப்பாடு வேணுமா? சாப்பிட்றியா? சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்கன்னா மூக்க மேலே பார்க்குறது. இங்கே இங்கே நான் கேட்குறேன், சாப்பிட்றியா? சாப்பிட்றியா? சாப்பிட்றேன்னா கண்ணை மூடி காமி. கண்ணை மூடி காமிச்சா நீ சாப்பாடு வேணும்னு அர்த்தம். கண்ணை மூடி காமி. கண்ணு வேணுமா? ஆ, சரி தரேன். சரியா? மீன் அவுச்சி சாப்பாடு போட்டு பிசைஞ்சு தரேன். சரியா?
அரசக்க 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 அரசக்க.
ஓகேவாம்மா? ம் சரி. அலுப்பையில அலுப்புல அலுப்புல இப்போ ஒரு புதுவிதமான சவுண்டு போட்டுக்கிட்டு இருக்கான் புதுசா. எப்படி? கக்கு கக்கு கக்கு. எப்படி எப்படிடா சவுண்டு? உங்களுக்கு மீன் தானே வேணும், வெயிட் பண்ணுங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்குள்ள ஃபிஷ். இன்னைக்கு 5 மீன் 5 மீனாக தான் எடுத்து போட முடியும். 5 மீனை மஞ்சத்தூள் போட்டு சூடு பண்ணி அதுக்கப்புறம் சாப்பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவேன். வெயிட் கரோ, வெயிட் வெயிட் வெயிட். இந்தா அல்லுகுடி அல்லுகுடி அல்லு. இவர் தான், இதுதான் அவளோட ஓவர் சவுண்டே, இதுதான், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவள்கிட்ட சவுண்டு கிடையாது. பாவம் பிள்ளை. ஏமா சவுண்டு கொடுங்க, அம்மா குட்டி சவுண்டு கொடுங்க, சவுண்டு கொடு. ஒரு போனை உடிச்சு சவுண்டு கொடுக்குது புள்ள. பண்ணுங்க, சட்டியில மீன் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் தான் சாப்பாடு போட்டு பரட்டி தருவேன். அம்முக்குட்டி மேலே ஏறி உட்காந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் இது, ஃபர்ஸ்ட் கிளாஸு இது, செகண்ட் கிளாஸ்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத.
ஆஹா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் ஆயிடுச்சே. ஏம்மா ரெடியா இருக்கியா? சாப்பாடுக்கு ரெடியா உட்காந்துருக்கியா? ஓடுறா ஓட்டத்தை. சோறு போடுறாங்க, ஒடியாங்க ஒடியாங்க, சோறு போடுறாங்க, ஒடியாங்க.
இது நியாயமாடா உனக்கு?
ஐயோ ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க, சோறு போடுறாங்க, ஒடியாங்க, சோறு போடுறாங்க.
ஏன்டா வெறும் வயிற்றுல இந்த மாதிரி போய் சொல்ற?
வெயிட் பண்ணுங்க, இன்னும் மீன் ரெடி. இந்த மாதிரி டெய்லி இதே தான் ப்ராசஸ். அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற ப்ராசஸ் இதுதான். மீன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியும் அந்த சாப்பாட்டில் அந்த தண்ணியும் அப்புறம் வந்து அந்த மீனையும் போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் அவங்களுக்கு சாப்பாடு டெய்லி. அது இல்லாமல் வேற எந்த சாப்பாடும் திங்க மாட்டேங்கிறாங்க இப்போ வர வர. அதனாலேயே ஒரு 5 5 மீனாக எடுத்து எடுத்து வச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சு. இருப்பா, சோறு ஆறட்டும்பா. இதை போட்டு சாப்பாடு போட்டு நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறம் அவங்க பிளேட்டில் போடாதான் அவங்க சாப்பிடுவாங்க. சூடாக இருக்குது, வெயிட் பண்ணு. ரெண்டும் பாருங்க வெயிட்டிங்கில் இருக்குது. அவன் வந்து நரிப்பை எங்கே போனான்னு தெரில, ஆளை காணும். டேய் இரிடா இரிடா, பிசைஞ்சு தரேன்டா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு மீன் போட்டு பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த சாப்பாடு இவங்களுக்கு வச்சிட வேண்டியதுதான். சில்லாமா? ஆ சில்லாமா? அதுக்கு முன்னாடி இந்த சாப்பாடுங்க கொட்டிடுவோம். காலையில் வச்சது அப்படியே கொசு மொச்சிருச்சு. நாளை இதை வந்து கொட்டிட்டு பிளேட்டை கழுவிடுவோம். நான் டெய்லி பிளேட்டை கழுவிட்டு தான்ப்பா வைப்பேன்.
நேர் வேற. சாப்பாடு வச்சிருவோம். வா வா, எப்படியா ஈரி ஈரி உனக்கு இந்த இருக்கு வச்சிருக்கேன், சாப்பிடு, நீ அதை சாப்பிடு.
மறுக்கா மறுக்கா சொல்ல.
வா வருவான். நரிப்பயலுக்கு ஒரு டப்பால இருக்கட்டும். சந்தை வந்துட்டானே, எங்கடா இந்த இவ்வளோ நேரம்? இந்தா வா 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 சாப்பிடு. எங்க போன இவ்வளோ நேரம்? சரி நீ என்ன அங்க பாக்குற? சாப்பிடுங்க ரெண்டு பேரும். சரி ஒரு கையில வச்சுக்கிட்டே சாப்பாடு போட முடியல உங்களுக்கு. சாப்பாடு இதுதான். இந்த சாப்பாடு வச்சாதான் உங்களுக்கு இறங்கும். மற்றபடி வேற தயிர் சாதம் வச்சா கூட வலி இல்லாம தான் சாப்பிடுவாங்க, ஏதோ கொஞ்சோன்னு சாப்பிடுவாங்க. இந்த சாப்பாடு தான் சத்தம் போடாம சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? ஃபுல்லாக தட்டையை ரெண்டு பேருமே மூணு பேருமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றது கொஞ்சமாக வச்சுடுவாங்க. வேணா மெதுவாக வந்து அல்லுக்குட்டி சாப்பிடுவா. ஆனால் இவன் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு போயிடுவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் வீட்டு கேட்டுக்கெல்லாம் நீங்கள் எப்படி சாப்பாடு போடுவீங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் போடுற மாதிரி போடுறீங்களா, இல்லை நீங்கள் மீன் தனியாக சாப்பாடு தனியாக பிரித்து போடுறீங்களாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.